என்று எங்களுக்குள்ள சந்தேகம் அதுதான். இந்த கட்சியின் மீது ஏன் இவ்வளவு அழுத்தங்கள், ஜாப்பு மீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன? உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் ஒரு வழக்கொன்றின் மூலம் எங்கள்ட பொதுச்சபை முடக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது அங்கு பேசப்பட்டபடியும் நாங்கள் இனிமேல் ஜாப்பு மீ ஜாப்பு மீறல் செய்ய மாட்டோம். மீண்டும் அதே ஜாப்பு மீறல்களை ஒரு மத்திய குழு செய்கிறது என்றால் இதன் நோக்கம் என்ன? முதலில் இந்த மத்திய குழு யாரால் பொதுக்குழுவை முடக்கினார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். சும்மா வந்து கூடி செல்வதால் எதுவும் நடக்காது. பொதுக்குழுவுக்கு எதிராக ஒரு நீதிமன்ற வழக்கு நடத்துவதற்கு பின்னின்றவர்கள் யார், நடத்தியவர்கள் யார் என்பது கட்டாயம் கண்டுபிடிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நமது பொதுக்குழுவை இயங்க தர வேண்டும். அதை விடுத்து இந்த மத்திய குழுவை அரசியல் மாபியாக்களின் கூடாரமாக மாற்றக்கூடாது. இப்ப மாவை சேனாதிராஜா அவர்கள் அந்த முதலாவது கூட்டத்தில் வந்த பொழுது, நீர் கதிரையில் இருக்க வேண்டாம் ஐயா, உங்களை விலத்தியாச்சு, உங்களை ரிசைன் நோட்டீஸ் எல்லாம் உங்களை ராஜினாமா கடிதமும் ஏற்றுக்கொண்டு தந்தாச்சு என்று சொன்னார்கள். சொன்னவர் யார்? அந்த சொன்ன நபர் மத்திய குழுவிலே இல்லாத ஒரு நபர். எனவே இங்கு பதில் செயலாளர் என்ற போர்வையில் இருந்து கொண்டு எங்களோட கட்சி ஜாப்பை மீறி அதையும் உடைத்து கொண்டு செயல்படுவதால் தான் இன்றைக்கு இந்த நிலைமை இருக்கின்றது.